அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பேசுறது முக்கியமாக என்னென்னா, திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய காலாவதியான பாறைக்குழிகள் எல்லாம் திருப்பூர்லேருந்து கிடைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய கழிவு குப்பைகளை தரம் பிரிக்காமல் வகைப்படுத்தாமல் அனைத்து வகையான குப்பைகளையும் கொண்டு போய் கொட்டிட்டு இருக்காங்க. இதனால கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பு, தண்ணி கெட்டு போகுது, காற்று கெட்டு போகுது, அங்கே மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு. இப்போ திருப்பூரினுடைய நெருப்பரிச்சல் என்ற பகுதி மாவட்ட பதிவாளர் அலுவலகம் அங்கே தான் இருக்குது. அது பக்கத்துலேயே பாறைக்குழி காலாவதி ஆயிருக்கு, தனி நபருக்கு சொந்தமானது. அதில் இப்போ குப்பையை கொட்டிட்டு இருக்காங்க. பக்கத்தில் டென்ஸ் பாப்புலேஷன், அங்கே அதிக நெருக்கமாக மக்கள் தொகை இருக்குது. அங்கே கொண்டு போய் குப்பை கொட்டி அங்கே கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பு, சுகாதார பாதிப்பு, மக்கள் எப்படி வாழ்வது? தண்ணி பக்கத்தில் போர்லெல்லாம் கெட்டு போச்சுன்னு என்ன பண்ணுறது? ஏற்கனவே அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தான் மும்மூர்த்தி நகர்ன்ற பகுதி, அங்கே கொட்டி அங்கே பக்கத்தில் இருக்கிற போரில் பூரா நிறையா வீடுகளில் போரில் பூரா தண்ணி சிவப்பு கலர் கருப்பு கலரில் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பதில்? அதுக்குன்னு என்ன பதில் இல்லை. இப்போ இங்கே கொண்டு போய் கொட்டி ஊரை அந்த தண்ணியை பூரா கெடுக்கிறது, மக்கள் சுகாதார பிரச்சனை ஏற்படுத்தி மக்களை நேரடியாக படுகொலை செய்யாமல் இது போன்ற சுகாதார பிரச்சனை ஏற்படுத்தி படுகொலை செய்வதற்கான வேலையை இந்த மாநகராட்சி நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே திருப்பூரினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பொங்குபாளையம் என்ற கிராமத்திற்குட்பட்ட காலம்பாளையம் அப்படின்ற பகுதியில் காலாவதியான பாறை குழிகளில் குப்பையை கொட்டி நம்ம பல முறை சொன்ன ஆறு ஏழு மாசமா குப்பையை கொட்டி அந்த பகுதியவே கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற பாறை குழிகளில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீர்லாம் கெட்டு கருப்பு கலர்ல இருக்கு. இவர்களுக்கு இதுதான் வேலையை? தண்ணியை கெடுக்கிறது, காற்றை கெடுக்கிறது தான் வேலையா? அங்க இருக்கிற மக்களுடைய சுகாதாரத்தின் மீது அக்கறை கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் கேட்டால் பதினாறு லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம், பதினாறு லட்சம் மக்களுக்கான பிரச்சனைன்னு பேசுறாரு. நாங்க பதினாறு லட்சம் மக்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டினுடைய மொத்த மக்களுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். எல்லோரும் சுகாதாரமா இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்போ ஒரு பகுதி மக்கள் நல்லா இருக்கணும், இன்னொரு பகுதி மக்கள் அழிக்கலாமா? நாங்க எல்லா பகுதி மக்களையும் தான் சொல்றோம். திருப்பூர்ல இருக்கக்கூடிய பதினாறு லட்சம் மக்கள் நிலைமைக்கு இந்த இந்த மாதிரி நிலைமைக்கு யார் காரணம்? மாநகராட்சி நிர்வாகம். உள்ளாட்சிகள் குப்பை மேலாண்மை ஒழுக்கமா செய்யறதுக்கு என்ன கேடு, என்ன பிரச்சனை? தங்களுடைய நிர்வாக திறனற்ற செயல், தங்களுடைய போலி வேஷத்தை, தங்களுடைய முறைகேட்டை கொண்டு போய் மக்கள் தலையில் திணிப்பதற்கு அந்தந்த பகுதியில் பாறைக்குழிகள் பக்கத்தில் இருக்கிற மக்கள் தான் இழிச்சு வாங்களா? எதற்கு பாறைக்குழி தேடுறாங்கன்னு முறை தெரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய அளவில் முறைகேடு செய்யறதுக்கு எஸ்டபிள்யூஎம்எஸ் என்ற ஒரு தனியார் நிறுவனம் திருப்பூர் மாநகராட்சியில் ஒப்பந்தம் எடுத்திருக்கு குப்பை கழிவு மேலாண்மை என்ப செய்வதற்காக. ஆனால் குப்பை கழிவு மேலாண்மை செய்கிறாங்களா? குப்பையை எடுத்து கொண்டு போய் பாறைக்குழியில் கொட்டுற கிணத்துக்கு அந்த கம்பெனிக்கு வந்து த ஒப்பந்தம், அதுக்கு கிணத்துக்கு வந்து கிலோ கணக்கில் ரேட்டு. இதை கேட்டுச்சுன்னா உடனே மேயருக்கு ரோசம் வந்துடும், மேயருக்கு உடனே கோபம் வந்துடும். கேள்வி கேட்குறவங்க எல்லாத்தையும் மிரட்டுறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, வெற்றி பெறுவதற்காக யார் ஜெயிச்சோன்னு இதுக்காக வந்து போராடுறாங்க, கடைசி நேரத்தில் வந்து போராடுறாங்க. எதுக்கு இந்த பொய் பொருட்டுகளை பேசிட்டு இருக்கணும்? இங்க வந்து இவர் வந்து குப்பையை கொட்டி இங்க பொங்குபாளையம் காலம்பாளையம் பகுதியில் குப்பையை கொட்டி பாறைக்குழியில் கொட்டி இவர் சுகாதாரத்தை எந்த பாதிப்பு இல்லாமல் செஞ்சாராம். இங்க வந்து பல்வேறு பாதுகாப்பு செஞ்சாங்களாம், மண்ணை கொட்டிருக்காங்களாம், இவர் வந்து எல்லாம் தரம் பிரிச்சு தான் குப்பையை கொட்டிருக்காங்களா. உங்களுடைய புழு மூட்டை வேலைகளை இந்த மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அவர்கள் வந்து நீங்க பொய்யை பேசி பேசியே மக்களை முட்டாளாக்கி ஏமாத்தணும்னு நினைக்க வேண்டாம். இன்னைக்கு சமூக தளங்கள் இருக்குது, இன்னைக்கு வந்து பத்திரிகையில நிறைய செய்திகள் வந்து இருக்கு, நீங்க சொன்னது தொடர்ந்து பதிவாயிட்டே தான் இருக்கு. மக்களை ஏமாற்றி முட்டாளாக்க வேண்டாம், உண்மையை பேசுங்க, நேர்மையா இருங்க.
மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு திமுக என்ற ஒரு கட்சியினுடைய இன்னைக்கு ஆளும் அரசாக இருக்கக்கூடிய கட்சியில் பொறுப்பில் இருக்கிறீங்க. நீங்கள் தான் வந்து இன்னைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர். அப்போ நீங்கள் வந்து போன்ற பொய் பொருட்களை அள்ளி விட்டு கொண்டு நீங்கள் வந்து களத்துக்கு வந்து வாக்கு கேட்க வரும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை மக்கள் வந்து அப்படியே இதெல்லாம் மறந்துடும், ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களால் குப்பை பிரச்சனையை சரி செய்ய முடியல, குறைஞ்சபட்சம் ஒரு அடிப்படையான விஷயத்தை கூட சரி செய்ய முடியலன்னா வேற எந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும்? சுகாதாரம் என்பது மிக மிக முக்கியம் இன்னைக்கு இருக்கிற காலத்துல. அந்த சுகாதாரத்துல வந்து நீங்க போய் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறீங்க அப்படின்னா உங்களை என்னன்னு சொல்றது? இதற்கு இதுல வந்து மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்துட்டு இருக்குன்னா அதை ஆய்வு பண்ணணும். ஆனா அந்த முறைகேட்டை மூடி மறைப்பதற்காக, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மூடி மறைப்பதற்காக அது தீர்வு எட்டுவதற்கு பதிலாக தொடர்ந்து காலாவதியான பாறை குழிகள் தேடுவது, குப்பையை கொட்டுவது. இங்க கொட்டி முடிச்சாச்சு, இங்க இந்த பகுதியை அழிச்சாச்சு, அடுத்தது இங்கிருந்து நெருப்பரிசலை கொண்டு போயாச்சு. இப்போ அங்கே அந்த பகுதி மக்கள் கதறணும், அழுகணும், அந்த பகுதி மக்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நோய்வாய்ப்படணும். அதுதான் உங்க எண்ணம். ஏன் நீங்க வந்து திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் ஏன் கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்தலை? ஏன் குப்பை கழிவை வகைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யலை? ஏன் ஒரு கூட்டம் கூட குப்பை கழிவு மேலாண்மையை தரம் பிரித்து வகைப்படுத்துவதற்காக முக்கியமான அமைப்புகளை, முக்கியமான நிறுவனங்களை அழைத்து பேசலை? என்ன பிரச்சனை இருக்கு? ஊழல் செய்ய முடியாது. பகிரங்கமா சொல்றேன். நீங்க இவ்வளவு நாள் இந்த குப்பை பிரச்சனையை சரியாக கையாளாகாமல் கையாளாமல் பார்த்து கொண்டிருப்பதற்கு குப்பையில் இருந்து கிடைக்கக்கூடிய பல கோடி ஊழல் முறைகேடு தான் காரணம் என்பதை பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் இந்த குப்பை மேலாண்மை சரியாக செய்துவிட்டால் இதில் ஊழல் செய்ய முடியாது. இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஊழல் முறைகேட்டில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகளாகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் சம்பாதிக்க முடியாது என்பதுதானே. ஏன் ஒரு முறை கூட அதிகப்படியாக குப்பை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களை அழைத்து பேசல? எதற்கு குப்பை வரி வாங்குறீங்க? எதற்கு சொத்து வரி வாங்குறீங்க? எதற்கு வீட்டு வரி வாங்குறீங்க? மக்களை முட்டாளாக்கி ஏமாற்றுவதற்கா? அடிப்படையான விஷயங்களை கூட செய்து கொடுக்காமல் எதற்கு வரி வாங்குறீங்க? எதற்கு இவ்வளவு பெரிய மாநகராட்சின்னு பேரு? திருப்பூர் டாலர் சிட்டின்னு எதுக்கு பேரு? குப்பை சிட்டின்னு போய் வைங்க. குப்பை சிட்டிக்கு எதுக்கு வரி? நீங்க உள்ளாட்சி நிர்வாகமா நடத்திட்டு இருக்கிறீங்க. கேவலமான ஒரு நிர்வாகத்தை கொடுத்து மக்களுக்கு வாங்கக்கூடிய வரிக்கு முறையான சேவைகளை கொடுக்காம மக்களை முட்டாளாக்கி ஏமாத்தி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிப்பதற்கு ஒரு மாநகராட்சி நிர்வாகத்தை நடத்தி கொண்டு மக்களுக்கான சேவை வழங்காமல் ஏமாத்துவதற்கு எதற்கு மாநகராட்சியின் பேரு? எதற்கு மாநகராட்சின்ற பேர்ல உள்ளாட்சி நிர்வாகம் நடக்குது?
மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க என்பதை ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு எல்லோருக்கும் விஷயம் தெரியும். வெளியில வந்து கேள்வியாக்காம இருக்கலாம், வெளியில வந்து பேசாம இருக்கலாம். ஆனா இந்த விஷயம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மாநகராட்சி நிர்வாகம் உணர வேண்டும், மாநகராட்சி மேயர் உணர வேண்டும், பல்வேறு கட்சிகள் இதை உணர வேண்டும். ஏன்னா இந்த பிரச்சனை அடிப்படையான பிரச்சனை. கழிவுகள் என்பது கையாளப்பட வேண்டியது, கழிவுகள் என்பது தீர்க்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் எதிர்காலத்தில் இதை இப்படியே கையாளாமல் விட்டா இந்த பகுதி மட்டுமல்ல, எல்லோருக்கும் சுகாதாரம், நோய் தொற்று எல்லோருக்கும் பிரச்சனை. கழிவுகளிலிருந்து வரக்கூடிய வாயு உடலுக்குள்ள போய் கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி அதுல தீய வைக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய வாயு உடல்ல கடுமையான தீங்கு ஏற்படுத்தும். குப்பை கழிவுலிருந்து தண்ணி வெளியேறி அதிலிருந்து, அதாவது கழிவு கருவு கலர்ல வரக்கூடிய கெமிக்கல் அதெல்லாம் போய் வெளியேறி கா அதாவது நீர்க்கால்களுக்குள்ள போகும்போது நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு அதை குடிச்சாலோ அதை பயன்படுத்தினாலோ கடுமையான பிரச்சனை ஏற்படும். இன்னைக்கு மட்டும் இல்லை, நீண்ட காலத்திற்கு இந்த பிரச்சனை இருக்கும். மண்ணு கெட்டு போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? விவசாயிகள் பாதிச்சா மாடு, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் வாழ முடியுமா? விவசாயம் செய்ய முடியுமா? எல்லாமே கேள்விக்குறிதான். அதாவது தன்னுடைய பகுதிகளில் முறையாக கையாள வேண்டிய இந்த பிரச்சனையை கிடைக்கூடிய காலாவதியான கல்குவாரிகளில் கொட்டி அந்த பகுதியையும் சேர்த்து அழிக்கிறோம்னு நினைப்பது தவறு. இந்த கழிவு பிரச்சனையை முறையாக கையாள்வதையே தலையாய தீர்வாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒரு ஒரு முறையும் இந்த கழிவு குப்பை பிரச்சனையை கொண்டு சென்று அருகில் இருக்கக்கூடிய கிராம பகுதிகளிலேயோ கிடைக்கூடிய காலாவதியான பாறை குழிகளிலோ கொட்டுவது நிரந்தர தீர்வு இல்லை. நிரந்தர தீர்வு நோக்கி போகணும், அறிவியல் முறையை எடுத்து இதை சரி செய்யணும். அதை விட்டுட்டு தொடர்ந்து மக்களை முட்டாளாக்குவதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் வந்து பூங்கா கட்டி கொடுக்குறோம், நாங்கள் வந்து கிரவுண்டு பண்ணி கொடுக்குறோம், நாங்கள் வந்து ரோடு ஓட்டு கொடுக்குறோம், நாங்கள் தண்ணி கொடுக்குறோம், நீங்கள் எல்லாம் இதெல்லாம் ஊராட்சி அல்லது உள்ளாட்சி நிர்வாகங்கள் மாநகராட்சியில் அடிப்படையாக செய்ய வேண்டியது. இதை நீங்கள் வந்து குப்பையை கொட்டிட்டு நான் அதை செஞ்சு கொடுக்குறேன்ல பேசக்கூடாது. உள்ளாட்சி நிர்வாகங்கள் செய்ய வேண்டிய அடிப்படை விஷயத்துக்கு நீங்க குப்பையை கொட்டி நப்பிட்டு அதுல நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா அது முழுக்க முழுக்க பொய்யான விஷயம், போலியான வேஷம். இதை மக்கள் உணர்வார்கள் என்பதை நாங்க உணர்றோம். நாங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். தொடர் போராட்டத்தை நாங்க கண்டிப்பா முன்னெடுப்போம். போற பக்கம் பொய்யா பேசிட்டு மக்களை தொடர்ந்து முட்டாளாக்கி ஏமாத்திட்டு போவோம்னு நினைக்க வேண்டாம் என்பதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம். நெருப்பெரிச்சல்ல குப்பையை கொட்டி அந்த பகுதியை அழிக்க நினைப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து காலாவதியான பாறை குழிகள்ல இந்த மாதிரியான குப்பையை கொட்டி அந்த பகுதி மக்களை சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி அழிக்க நினைப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. சுற்றுச்சூழல் மிக மிக முக்கியம். இன்னைக்கு கால சூழ்நிலை மாற்றம் கடுமையான அளவில் நடந்து கொண்டு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கு குப்பை மேலாண்மை மிக மிக அவசியம். குப்பை மேலாண்மையை உடனடியாக அமல்படுத்தி செயல்படுத்துவதுதான் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு முறையான இறுதியான தீர்வா இருக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம். நான் சதீஷ்குமார், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். அனைவருக்கும் நன்றி.